இந்த பூமி புவியீர்ப்பு அச்சில் நின்று சுத்துகிறது. ஆனால் இந்த உலகம் காதல் வலையில் நின்று சுத்துகிறது. இதோ உங்களுக்காக அந்த கவிதை. கவிதை காதல் தீயில் வேகிறேன், காதல் தீயில் வேகிறேன், காதல் தீயில் வேகிறேன், கனவிலும் நினைவிலும் வேகிறேன், கண்மூடும் வேளையிலும் வேகிறேன், காதல் தீயில் வேகிறேன். கவிதைகள் எழுதினேன், ஓவியம் தீட்டினேன், பேனா முனையும் தூரிகை முனையும் உன் விழிகளை பார்த்து இதயம் தீயாய் வேகுது. தீப்பொறி ஒன்று காட்டை எரித்திடும், பெண்கள் விழிநீர் ஒன்று எதையும் செய்திடும். தொங்கும் பூமி ஈர்ப்பின் விசையால் அச்சில் சுத்துது, பெண்களின் காதல் விசையால் கட்டி போடும் ஆண்களின் உலகம் அன்பில் சுத்துது. உன் காதல் தீயில் வேகிறேன், காரணமின்றி தவிக்கிறேன், வேகும் காதல் தீயை அணைத்திடு, என் காதல் தீயை அணைத்திடு. காதல் தீயில் வேகிறேன், கனவிலும் நினைவிலும் வேகிறேன், கண்மூடும் வேளையிலும் வேகிறேன், காதல் தீயில் வேகிறேன். கவிதைகள் எழுதினேன், ஓவியம் தீட்டினேன், பேனா முனையும் தூரிகை முனையும் உன் விழிகளை பார்த்து இதயம் தீயாய் வேகுது. தீப்பொறி ஒன்று காட்டை எரித்திடும், பெண்கள் விழிநீர் ஒன்று எதையும் செய்திடும். தொங்கும் பூமி ஈர்ப்பின் விசையால் அச்சில் சுத்துது, பெண்களின் காதல் விசையால் கட்டி போடும் ஆண்களின் உலகம் அன்பில் சுத்துது. உன் காதல் தீயில் வேகிறேன், காரணமின்றி தவிக்கிறேன், வேகும் காதல் தீயை அணைத்திடு, நீ என் காதல் தீயை அணைத்திடு. வேகும் காதல் தீயை அணைத்திடு, என் காதல் தீயை அணைத்திடு. நன்றி. உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி.